மொழி, கற்றுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான மொழி. ஆனால் எழுத்து வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் சிரமந்தான். எந்த இடத்துல எதை எப்படி எழுதணுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு 4 தடவை எழுதுங்க, 3 தடவை தவறு வரும், 4வது தடவை திருத்திக்கலாம். நீங்கள் வேணால் நீங்கள் எழுத சொல்லுங்கள், நான் தவறு எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எழுதுங்க, நிறைய எழுதுங்கடா, நிறைய எழுதுங்க, கவிதை எழுதுங்க, நிறைய விஷயங்களை சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா. இந்த லைவ் நிகழ்ச்சியில் அனைவரையும் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துக்கள் கூறுகிறேன். இந்த இனிமையான சந்தர்ப்பத்தில் என்னோட தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு. நேரலையில் கலந்து கொள்ளும் அனைத்து தமிழ் அன்பர்களுக்கும் பணிவான வேண்டுகோள், அருவருப்பான அவதூறான வார்த்தைகள் தவிர்ப்பீர். நல்ல விஷயம், உண்மைதான். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு, ஐயா திருவள்ளுவர் சொன்னது. நேரில் கலந்துக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் பணிவான வேண்டுகோள் வச்சுருக்கீங்க. இதுவரைக்கும் என்னோட பேசின அன்பர்களில் யாரும் அருவருப்பான அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தலைங்கிறத உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றேன். மகிழ்ச்சியா, நன்றி ஐயா, நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நல்ல தமிழில் உரையாடுற நண்பர்கள் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னோட லைவ்ல. அம்மோ தாத்தா வாங்க அம்மோ, வேலை இருக்கு, அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு போனீங்க, என்னாச்சு? CV Rajan, மனு கிருஷ்ணன், அன்பு சகோதரரை கொச்சை வார்த்தைகளை பதிவு செய்யாதீர்கள். ஓ, யாரோ தவறான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க போல இருக்கு என்னோட லைவ்ல. அவரை ஒரு பொருட்டாக மதிக்காதீங்க, அப்படிப்பட்ட ஆளோட பதில் சொல்லாதீங்க, அப்படிப்பட்ட ஆளுக்கு பதில் கொடுக்காதீங்க. CV Rajan தம்பிக்கு ரொம்ப என்னோட பணிவான வேண்டுகோள். மஞ்சு கிருஷ்ணன், கிழட்டு தாத்தா, ரொம்ப சந்தோஷம்டா. நீ இப்படி சொல்லி சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற, நீயும் சந்தோஷம் அடையணும். கிழட்டு தாத்தான்னு சொல்கிற அந்த வார்த்தையில உங்களுக்கும் சந்தோஷம் இருக்குன்னா எனக்கு கேட்குற எனக்கும் சந்தோஷம்தான். ராஜன் சார் நன்றி. அம்மோ நன்றிம்மா, நன்றி நன்றி. ரொம்ப சந்தோஷம். கிழட்டு தாத்தாவின் ஆசீர்வாதங்கள் மஞ்சுக்கு எப்பவும் உண்டு. ரொம்ப கிருஷ்ணா ஏன் இப்படி பேசுறீங்க? ஐயோ, என்னம்மா அம்மா, என்ன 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 நடக்குது? பதில் சொல்லாதீங்க. அப்படிப்பட்ட தவறான வார்த்தைகள் பயன்படுத்துறாலும் பதில் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு பதில் சொல்லாதீங்க. அவங்கள கேள்வியே கேட்காதீங்க, விட்டுடுங்க அவங்கள. ஒரு பொருட்டா பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுத்தினா தான் அவங்க மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட வருவாங்க. ஐயா, யாராவது என்னுடைய லைவ்ல வந்திருக்க ஆட்கள் வந்து தவறான வார்த்தைகள் பயன்படுத்தாதீங்க. கிருஷ்ணா தாத்தா கடையில் அப்போ கூட்டம் வந்தாங்க, அதான் போனேன், இப்போ ஆள் இல்லை. நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம். நீங்கள் கூட்டம் வந்தோடனே கடைக்கு போயிடுறீங்களோ? Okay okay okay. கடை எத்தனை மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பீங்கம்மா? அம்மாவுக்கு உதவி செய்வீங்களா நீங்கள்? ராஜன் சார், நீங்கள் எந்த ஊர்?
பேசுங்க.
என் வீட்டில் எனக்கு கோதுமை அல்வா, அல்வா தானே, அல்வா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம். கோதுமை அல்வா. ம்.
உங்களை எல்லாம் பார்க்க வச்சுட்டு நான் ஒரே ஒரு கரண்டி சாப்பிட்றேன். அதில் விட்டு.